கணபதே நமக. வணக்கம். பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ராகு வந்து மீனத்தில் இருந்து கும்பத்துக்கு வர்றார். கேது வந்து கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். இவங்க ரெண்டு பேரும் இந்த கடிகார சுற்றில் போகாமல், மிச்ச கிரகங்கள் எப்படின்னா கடிகார சுற்று மாதிரி சுற்றும், இது அப்படி இல்லை, அதுக்கு எதிர்ப்புறமாக சுற்றும் சாயா கிரகங்கள். இந்த ரெண்டு பேர் பெயர்ச்சியில் ரெண்டு மகத்தான யோகங்களை உண்டு பண்ணிக்கிட்டு பெயர்றாங்க. அது என்னன்னு பார்ப்போம். அன்னைக்கு எட்டு கிரகங்கள் கிரகமாலிகா யோகம்னு ஒன்று உண்டாகுது, எட்டு கிரகங்களால். அடுத்தது இந்த ராகு கேதுவுக்கு நடுவில் மிச்ச எல்லா கிரகங்களும் ஒரு பக்கம் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் இருக்க மாட்டாங்க. சந்திரன் இருப்பார். நீங்கள் ராசியை நாங்கள் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் மாத்திரம் வெளியில் இருப்பார். சந்திரனும் சூரியனும் வெளியில் இருந்தால் அது வந்து கணக்கில்லை. காலசர்ப்ப இது வந்து சூரிய சந்திரர்களுக்கு இந்த கணக்கில்லை. பஞ்சமகா புருஷர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்களில் இவங்க பேர் இவங்க வந்து அஞ்சு பேரும் பஞ்சமகா புருஷர்கள்னு பேர். இந்த கிரகங்களில் யாராவது ஒருத்தர் வெளியில் இருந்தால்தான் இந்த காலசர்ப்ப தோஷங்கிறது கிடையாது. இது வந்து தோஷம்னாலும் தோஷம்னு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அது ஆக்சுவலாக ஒரு யோகம். அது எவ்வளவோ யோகங்களில் இது ஒரு மகத்தான யோகம். இந்த யோகம் தோஷம் ஏன்னா கெடுதல்களை செய்கிறதுனால நிறைய கெடுதல்களை பண்ணும். அதனால இது நமக்குன்னு இல்லை, மனிதர்களுக்குன்னு மாத்திரம் இல்லை, இது இவங்க ரெண்டு பேரும் உலகத்துக்கு கெடுதல்களை செய்வார்கள். தர்மம் நலிகிற இடங்களில் அந்த தர்மம் நலிவடையக்கூடிய இடங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. ராகு கொடுப்பார், அதை உறுதிப்படுத்துவார். அதுக்கு மேலும் அதை வந்து குதிரை குப்புற தள்ளுனது மாத்திரம் இல்லை, குழியும் பறிக்கும்னு சொல்கிறது. ராகு குப்புற தள்ளினா குதிரை மாதிரி இருந்து குப்புற தள்ளினா கேது குழியையும் பறிப்பார்னு சொல்கிறது. கேது தான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் குரூர கிரகம். ராகு அப்படித்தான். இது நைசர்கிக பலம்னு இந்த ரெண்டு பேருக்கும் இருக்குது. இந்த பலத்தில் நிகரற்றவர்கள். சரி, இந்த கிரகமாலிகா யோகத்தை பற்றி நான் சொல்கிறேன். கிரகமாலிகா யோகம்ங்கிறது அஞ்சு கிரகங்கள் சேர்ந்தாப்புல ஒரு ராசியில் இடைவிடாமல் இருந்தால், அஞ்சு ராசியிலையும் இடைவிடாமல் இருந்தால் அது வந்து கிரகமாலிகா யோகம். அதுக்கு ஓரளவுக்கு பலன் உண்டு. ஆறு கிரகம் இருந்தால் அதை விட அதிக பலன். ஏழு கிரகம் இருந்தால் உன்னதமான பலன். எட்டு கிரகம் இருந்தால் அதிக உன்னதம். ஒம்போதுங்கிறது இப்போ இல்லை, அது எப்போ ஆகும் எப்போ வருங்கிறதெல்லாம் கணக்கு ப போடலை. அது வர்றபோது பார்க்கலாம் வந்தால். இதெல்லாம் ரொம்ப அபூர்வம். இந்த மாதிரியில் இப்போது எட்டு கிரகங்கள் வந்து கிரகமாலிகா யோகத்தை ஏற்படுத்துது. ராகு கேது பெயர்றதுனால இந்த யோகம் உண்டாகுது, இயல்பாக அமையுது. அவங்க முன்னே ஏற்படுத்தலை, இவங்க பெயர்ச்சி மூலமாக இது இந்த யோகம் இயல்பாக உண்டாகுது. எட்டு கிரகங்கள் வரிசையாக இருக்கும், மகரத்திலிருந்து சிம்மம் வரைக்கும் எட்டு இடத்துல இருந்துருது. பன்னிரெண்டு ராசிகளில் எட்டு இடத்துல கிரகங்கள் இருக்குது. நாலு இடத்த அவங்க பார்த்துடுறாங்க.
அதாவது சுக்கிரன் சனி வந்து கன்னியையும், புதன் வந்து துலாத்தையும், சூரியன் விருச்சிகத்தையும், குரு வந்து தனுசையும் பார்த்துறாங்க. அப்போ பன்னெண்டு இடங்களும் எதுவுமே ஒரு காலியாக இல்லை, இருக்கிறாங்க, அப்புறம் பார்க்குறாங்க. பனிரெண்டு இடங்களையும் நிரப்புறாங்க. அதாவது இந்த நடுவில் இருக்கக்கூடியது பூமி. இந்த பூமியில் தான், இந்த பூமிக்கு மேலே தான் இந்த கிரகங்களெல்லாம் இருக்குது. இந்த மேலே இருக்கக்கூடிய ஆகாயத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எட்டு கிரகங்கள் ஒம்பது கிரகங்களும் சேர்ந்து இந்த பூமிக்கு அலங்காரமாக ஒரு மாலை மாதிரி அமைகிறாங்க. அதுக்கு தான் கிரக மாலிகா யோகம்னு பேர். மாலிகான்னா மாலை, கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய மாலை அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப பிரபலமான யோகம், ரொம்ப பிரமாதமான யோகம். இந்த யோகம் உண்டாகுது அன்னைக்கு. அது ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். இது இந்த கா சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷங்கிறது ஒரு பக்கம் ராகுவும் கேதுவுக்குள்ள ஒரு பக்கமாக கிரகங்கள் இருக்கிறது. இது ஒரு பிரபலமான யோகம். ஆனால் சாதனையாளர்களுக்கு இந்த மாதிரியான யோகம் இருக்கும். இதனால நல்லதும் இருக்கும், சில தொந்தரவுகளும் இருக்கும், கெடுதல்களும் இருக்கும். இதெல்லாம் நான் விலாவாரியாக நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். ராசி வர்றபோது அந்தந்த ராசிக்கு உண்டான பலன்களை நான் விரிவாக சொல்கிறேன். ராகு கேது பெயர்ச்சியானது இதை ஏற்படுத்திக்கிட்டு கிரகமாலிகா யோகத்தையும் இந்த காலசர்ப்ப யோகத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு இவங்க பெயர்றாங்க. இதை பற்றி விரிவாக பார்ப்போம். சரி, துளாராசிக்கு இப்போ நாலு செவ்வாய் வந்து பத்திலே இருக்கார். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், தொழில் இல்லாதவர்கள் தொழில் ஆரம்பிக்கலாம், இப்படியெல்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் அவர் வந்து சந்திரனுடைய நேர் ஏழில் இருக்கார். சந்திரமங்கல யோகத்தை உண்டு பண்ணிகிட்டு இருக்கார் செவ்வாய் அன்னைக்கு. அதனால அந்த காலம் அந்த மாதிரி ஏற்படுத்தினால் ஒரு ட்ரிகர் பண்ணுங்கிறது, அதாவது தூண்டும் அப்படிங்கிறதான் கணக்கு. வா அந்த மாதம் மொத்தம் அந்த வருஷம் மொத்தம் அப்படியே இருக்குமான்னா அது இல்லை. ஒரு நேரம் வர்றபோது இப்போ தாலி கட்டுறோம், ஒரு திருமணம், திருமணத்துக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு வருஷம் முன்னாடியே முன்னேற்பாடுகளெல்லாம் இருக்கும். ஆனால் அது எப்போ முடியுது? ஒரு தாலி கட்டின உடனே அந்த சம்பவம் முடியுது. அந்த மாதிரி தான் அது ஒரு செகண்டில் தான் தாலி கட்டுறாங்க. அந்த மாதிரி இதை எடுத்துக்கணும். ஒரு ட்ரிகரிங் அதை தூண்டிடும். தூண்டின உடனே என்ன ஆகும்னா டக்குன்னு நடக்கும். இந்த பலன் அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்குமாங்கிறது, அல்லது அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் ஆராய்ச்சியெல்லாம் இது நம்ம கிரகங்களில் இதெல்லாம் பண்ண முடியாது. இந்த ஒரு அனுபவத்தில் இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வச்சு தான் இதை சொல்கிறது. சரி, இப்போது துலாத்துக்கு பதினொன்றில் கேது இருக்கார். கேது தான் ரொம்ப இருக்கிறதுலே நைசர்கிக பலம்ங்கிறதுல இயற்கையான பலத்தில் ரொம்ப பலவான். அவர் வந்து லாபத்தில் இருக்கிறதுங்கிறது ஒரு அபூர்வமான அமைப்பு. இந்த துளாராசிக்காரர்களுக்கு மாதிரி இந்த ஒரு ஒன்றரை வருஷ காலத்துக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் வேறு யாருக்கும் கிடையாது.
ஏன்னா கேது வந்து பொல்லாத இடங்களில் இருந்தார்னா அதை போல் வேதனை, அதை போல் தொந்தரவுகள் வேறு எதுவும் கிடையாது. இப்போ ஒரு குடம் பால் இருக்குது, ஒரு துளி விஷம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஐயோ விஷம்னு நினச்சி மொத்த பாலையும் காலி பண்ணிடுவோம், கீழே தூக்கி ஊற்றிடுவோம். இது மாதிரி தான் ஒரு பல்லி விழுந்தாலும், ஒரு அண்டாவில் ஒரு பல்லி விழுந்தால் கூட அது விஷம்னு நினச்சி மொத்தத்தையும் காலி பண்ணிடுவோம். அது மாதிரி கெடுதலுக்கு சில முக்கியமான பலன்கள் இருக்குது. கெடுதல் இருக்கக்கூடாது. நல்லது நடக்குதோ இல்லையோ, ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடந்தாலும் நடக்கலைனாலும் நமக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ஆனால் பாதிப்பு இருக்கக்கூடாது வாழ்க்கையில். அதுக்கு முக்கியமான கிரகம் கேது. கேதுவை வச்சு ரொம்ப க இதுகளில் கணிக்கணும். லாபத்தில் அமைகிறது சிம்மத்தில் கொஞ்சோண்டு பகையாக இருந்தாலும் கொஞ்சம் ரௌத்திரமாக இருப்பார், அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அவருடைய சொந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய இடம், அதனால் ரொம்ப பலன்கள் போக போக ந ரொம்ப பிரமாதமாக இருக்கும். லாபங்களுடைய அதிகமெல்லாம் நம்ம பார்க்கலாம் மகத்தில் வர்றபோது. சரி, இப்போது அவர் பதினொன்றில் இருக்கிறது, செவ்வாய் பத்தில் இருக்கிறது, இதெல்லாம் பழ நழு நழுவி பாலில் விழுகிறது மாதிரியானது. குரு ஒன்பதுல இருந்து பார்க்குறார். இதெல்லாம் ரொம்ப பிரமாதம். இந்த லாபாதிபதி சூரியன் எட்டில் இருந்தாலும் தனஸ்தானத்தை பார்க்குறார். அவர் பார்க்குறது மூலமாக அரசாங்க வருவாய் வரும், அரசாங்கத்தினால உத்தியோகத்தினால ஏற்படக்கூடிய நன்மைகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் அதிகம். இந்த கிரகமாலிகா யோகத்தில் இருக்கிறதுனால தான் இந்த பலனெல்லாம். சரி, இதுக்கப்புறம் புதன் அந்த வீட்டை துலாத்தை பார்க்குறார். அவர் யார்? அவர் பாக்கியாதிபதி, விரையாதிபதி. இருந்தாலும் இந்த அதிபதிகளுடைய இதுவெல்லாம் இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் ஒதுக்கி வைக்கலாம். காரணம், இந்த கிரகங்கள் பூராமே கிரகமாலிகா யோகத்தில் இருக்கிறதுனால. சரி, இந்த வீட்டுக்குரியவர் எப்படி இருக்கார்? அதாவது துலாங்கிற ராசிநாதன் எங்கே எப்படி இருக்கார்? அவர் உச்சம் பெற்று இருக்கார், ரொம்ப பிரமாதமாக இருக்கார். சனியோட சம்பந்தம், தன்னுடைய மித்திர சம்பந்தத்தோடு இருக்கார். அதனால் அந்த உச்சம் பெற்று இருக்கும்போது குரு ஒன்பதில் இருந்து பார்க்கக்கூடிய பார்வை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டு, திருமண பாக்கியம் உண்டாகும். சுக்கிரன் வளர்த்துருக்கிறதுனால, உச்சம் பெற்றிருக்கிறதுனால ஆண் பெண் இருவருக்குமே சொல்லலாம். இப்போ ராகு வந்து புத்திரஸ்தானத்தில் இருக்கார். ராகு புத்திரஸ்தானத்தில் இருந்தாலும் சீக்கிரம் குழந்தைன்னு சொல்லியிருக்கு. இது அனுபவங்களில் பார்த்துருக்கோம், பல பேருக்கு பார்த்துருக்கு. அதனால் இந்த கல்யாணம் ஆனவர்களுக்கு இந்த இடத்துல புத்திரஸ்தானத்தில் ராகு வந்தால் குழந்தை பாக்கியம், குழந்தை சீக்கிரம் உண்டாகும். ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கை, அடிக்கடி இந்த கர்ப்பிணிகள் போய் டாக்டர்கிட்ட டெஸ்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு இதுவை வச்சுக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் சனி வந்து அவரை பு புத்திராதிபதி நாலுக்கும் அஞ்சுக்கும் உரியவராகிறார். அவர் இந்த துலாத்துக்கு ராஜயோக காரகன். அவர் வந்து இதில் இருக்கார், ஆறில் இருக்கார், சுக்கிர சம்பந்தத்தோடு இருக்கார், உச்சம் பெற்ற சுக்கிரனோட. அதனால் அந்த சுக்கிரனுடைய பலன்கள் எல்லாம் இவரும் கொடுப்பார். இதை பார்த்துங்க, சனியினுடைய பலன்களை சுக்கிரனும் சேர்ந்து செய்வார். அதனால் இது மொத்தத்தும் பார்த்தீங்கன்னா இந்த கேதுவால் இந்த துலாம் ராசி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் அனுபவத்தில் பார்த்துட்டு இது பண்ணுங்கள். இருந்தாலும் பிரீதி பரிகாரங்களும் ஒன்று சொல்லியிருக்கேன். இதுகளை நீங்கள் செய்ய வேண்டியது சூரியனுக்கு செய்யணும். முக்கியமாக சூரியனுக்கு தான் செய்யணும் குரு பிரீதி.
சூரியனுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு. இது ரெண்டும் தான். செவ்வாய் என்ன, முருகனை கும்பிட்டிங்கன்னா போதும். கந்த சஷ்டி பிடிக்கிறவங்க இருப்பாங்க. இப்படி நிறைய இருக்குது. வேல்மாறல் என்னென்னமோ எல்லாம் இருக்குது சூரியன் இவருக்கு செவ்வாய்க்கு. இதுகளில் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் பிரசித்த தெய்வம். அவர் வராரு, உங்களால் கா சூரியனை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு சூரிய நாராயணான்னா சூரிய பிரீதி ஆகிடும். இதுகெல்லாம் பண்ணி நல்லா இருங்க. அம்பாள் அனுக்கிரகம். ராகு கேது பெயர்ச்சியினால் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போதே பொதுவாக இவங்க வந்து பாவிகள், முழு பாவிகள், ரொம்ப பலவான்கள். அந்த மூணு ஆறு பத்து பதினொன்னு சொல்லக்கூடிய உபச்சய ஸ்தானங்களில் இருந்தால் மாத்திரம் சுபபலன்கள் தருவாங்க. மிச்ச இடங்களில் இருந்தால் அந்த இடங்களெல்லாம் பாழாகும். ஒன்று பொதுவாக இது பொது பலன். அதில் குரு அந்த சுப பார்வை, சுப சேர்க்கை இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா நம்ம அதிலேருந்து தப்பிச்சுக்கலாம். சரி, இது எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா அது நம்ம சொல்ல முடியாது. அதனால கிரகங்களுக்கு இந்த ராகு கேதுவுக்குன்னு பிரீதி ஸ்தலங்கள் இருக்குது. இந்த பிரீதியை பண்ணிட்டா நம்ம அதிலிருந்து விலகிக்கலாம். பிரீதிங்கிறது என்ன? ஒரு வியாதி வந்தால் மருந்து சாப்பிட்றது. ஒரு காய்ச்சலே வச்சு வந்திருக்கு, அதுக்கு ஒரு மருந்து சாப்பிட்றோம். ஒரு ஒரு நாள் இருக்குது, ரெண்டு நாள் இருக்குது, முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் சரியாயிடும். இந்த மாதிரி தான் பல இது ஒரு உதாரணத்துக்காக நான் இதை சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இது இதில் நம்பிக்கை வேணும். நம்பிக்கையோடையும் ஸ்ரத்தையோடையும் செஞ்சால் தான் இந்த பிரீதி பலன் தரும். எல்லாம் தெய்வம். நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் ரொம்ப ஆணித்தரமாக சொல்லி வச்சுருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறது அவங்களுடைய அனுபவங்கள்லேருந்து வர்றது தான் நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கு முக்கியமான இடம்னு சொல்கிறது காளகஸ்தி. அது திருப்பதியிலேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. அங்கே வந்து சுவாமி வந்து காளகஸ்தீஸ்வரர், அவர் ராகு அம்சமாக இருக்கார். அம்பாள் ஞான பிரசூனாம்பிகா அப்படிங்கிற அம்பாள் வந்து கே கேதுவனுடைய அம்சமாக இருக்கா. அந்த இடத்துல செய்யக்கூடியதுக்கு அந்த சர்பசாந்திங்கிறது இந்த காலசர்ப தோஷத்துக்கு சர்பசாந்தி பண்ணணும். இந்த சர்பசாந்திக்கு ஒரு முறை இருக்குது. அதை இப்போ நான் சொல்லலை. நான் அடுத்த வீடியோவில் எல்லாத்துக்கும் எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன மாதிரி பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். பொதுவாக பொத்தாம் பொதுவில் தெரிஞ்சுக்கோங்க. காளகஸ்தியை விட்டிங்கன்னா இப்போ திருப்பாம்புரம் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருக்குது. அது கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. அந்த ஸ்தலத்தில் பண்ணலாம். ராகுவுக்கு கேதுவுக்கு பண்ணுறாங்க. இப்போ தான் முன்னாடி ரொம்ப சிம்பிளாக இருந்தது, இப்போ விமரிசையாக பண்ணுறாங்க. அதுக்கு கட்டணமெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் கேதுவுக்கு மாத்திரம், கேது கெட்டு போயிருக்கிறவர்களுக்கு மாத்திரம் கீழப்பெரும்பள்ளம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது பூம்புகார்கிட்ட இருக்குது. அந்த ஸ்தலத்தில் பிரீதி கீழப்பெரும்பள்ளம் அப்படிங்கிற ஸ்தலம் திருவெண்காட்டுக்கும் இதுக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருநாகேஸ்வரம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது ராகுவுக்கு மாத்திரம் உண்டான பிரீதி. ராகு கிரகம் கெட்டு போயிருக்கும். அதாவது ஒருத்தர் அஞ்சில் இருப்பாங்க, ஒருத்தர் பதினொன்றில் இருப்பாங்க. பதினொன்றில் இருக்கிறவர் நல்லா இருக்காருன்னு அர்த்தம், உபத்திய ஸ்தானத்தில் இருக்கார். இந்த அஞ்சில் இருக்கிறவருக்கு தான் தேவை. அது ராகுவாக இருந்தாலும் கேதுவாக இருந்தாலும் அதை பண்ணணும். இந்த மாதிரி தனிப்பட்ட இதுவாக இருந்துச்சுன்னா ஒன்று திருநாகேஸ்வரம், கேதுவாக இருந்தால் அங்கே வந்து இது பண்ணணும், இந்த கேதுவுக்கு பண்ணணும். இந்த மாதிரி வரும். சரி, ரெண்டுமே சரியாக இல்லை அப்படிங்கிறத மாதிரி இருந்தால் ஸ்ரீவாஞ்சியத்தில் இப்போ இதை புதுசாக செய்கிறாங்க. ஒரே விக்கிரகத்தில் ராகுவும் கேதுவும் இருக்கும். அந்த இடத்துலையும் இப்போ மிச்ச இடங்களை பார்த்து அவங்களும் பிரீதி பண்ணுறாங்க. மந்திரரூபமாக ஒரு யஜ்ஞம் சின்ன ஒரு இது மாதிரி பண்ணுவாங்க, அதை மந்திரரூபமாக பண்ணுவாங்க. இது இருக்குது. இதுக்கப்புறம் க இந்த கதிராமங்கலம்னு இருக்குது. அது வந்து சூரியனார் கோயிலில் இருந்து இந்த திருக்கோடிக்காவலை தாண்டினதுக்கப்புறம் ம மயிலாடுதுறை போகிற மார்க்கத்தில் இருக்கும். ஒரு ஆர்ச் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு ஒன்று ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் போனால் கதிராமங்கலம். அது வனதுர்க்கை, அது ராகு பிரீதி. நீங்கள் இந்த ஃபாரின் போகணும்னு இருக்கக்கூடியவர்களுக்கு அது ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இதெல்லாம் அனுபவ ஜோதிட இது. அது நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் அவங்கள பண்ண வச்சு ஃபாரினுக்கு போயிருக்காங்க, நல்லா இருக்காங்க. சரி, இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. இதை ஞாபகம் வச்சுங்க. காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருப்பாம்புரத்துக்கு அடுத்தபடி திருநாகேஸ்வரம் வச்சுக்கோங்க, கீழப்பெரும்பள்ளம் வச்சுக்கோங்க, ஸ்ரீவாஞ்சியம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கதிராமங்கலம் ராகு பிரீதி மாத்திரம். இது என்னென்னா ராகு தான் முதல்ல வந்து ராகு தான் ஆளை வந்து ஃபாரினுக்கு நகர்த்தணும். ஒரு அயல்நாட்டுக்கு போகணும்னா ராகு தான் அந்த கடல் கடந்து அனுப்பக்கூடியவர். அப்புறம் கேது அந்த இடத்துல எவ்வளவு நாள் தங்குறது அப்படிங்கிறத கேதுனுடைய ஸ்திரத்தன்மை, அவருடைய பொசிஷனை வச்சு தான் இதை கண்டுபிடிக்க முடியும், எவ்வளோ நாள் இருப்பாங்க அப்படிங்கிறத. ஒரு உத்தேசம்தான் இது. ராகு கேது நல்லா இருந்தாங்கன்னா போவார், அங்கே தங்குவார். எவ்வளோ பேர் போயிருக்காங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எல்லாரும் ஃபாரினில் இருக்காங்க நம்ம ஆட்கள், இந்தியாக்காரர்கள். அதனால் இல்லாமல் இல்லை. அவங்களுக்கெல்லாம் என்னென்னா இந்த ராகு கேதுனுடைய இதில் தான் அவங்க போகவே முடியும். சரராசி இதுக்கு பல கணக்கெல்லாம் இருக்குது, அதை பற்றி நான் இப்போ சொல்லலை. சந்திரனும் இதுக்கு ஒரு காரணமாக இருப்பார். இந்த மாதிரி இந்த இடங்களில் நீங்கள் பிரீதி பண்ணுறது மூலமாக சில தடைகள் விலகி ஃபாரினுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கிடைக்காம இருக்கும். இதுகள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா, நான் அந்த முறைகளெல்லாம் விவரமாக சொல்கிறேன், ஒன்றும் பெரிய சிக்கல் கிடையாது. இந்த காளகஸ்தி மாத்திரம்தான் கொஞ்சம் செலவு, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் செலவாகக்கூடிய பிரீதி. தானங்கள் எங்கே பண்ணணும்? மிச்ச இடங்கள்ல அப்படி கிடையாது. சின்ன இடங்கள், இந்த மிச்ச இடங்கள்லாம் சின்ன சின்ன முறைகள் தான். திருப்பாம்புரத்தில் இப்போ ஏதோ ஃபீஸ் வசூலித்து தட்சணை வாங்கிக்கிட்டு தான் அதை பண்ணுறாங்க. அதை ப அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். இந்த இடங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பிரீதி பண்ணினால் சாதாரணமாக இருக்கக்கூடிய, அதாவது இந்த காலசர்ப்ப யோகம்ங்கிறது தோஷமாக இருக்கும் முப்பத்தாறு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம்தான் அது வந்து அவன் அந்த ஜாதகரை விடுவிக்கும். அது வரைக்கும் முப்பத்தாறு வயசு போச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒன்றும் வாழ்க்கையில் நடு வயசை தாண்டும் போது இதுக்குள்ளே எல்லாமே கிடச்சிடணும். படிப்பு, உத்தியோகம், சம்பாத்தியம், குழந்தை பாக்கியம், என்னென்னமோ இருக்குது. கல்யாண கல்யாணமெல்லாம் இருக்குது. இவ்வளவு இருக்கும்போது இதுகளுக்கெல்லாம் தடை வந்துச்சுன்னா அது வாழ்க்கையே ரொம்ப சிரமம். அதனால் இது அனுபவ ரீதியாகவும் குருமார்கள் சொன்னபடியும் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் இந்த பிரீதிகளை பண்ணுங்கள். பிரீதியை விவரமாக வேறொரு இதில் நான் சொல்கிறேன். அம்பாள் அனுக்கிரகம்.